ஒரு மனுஷனை ஒரு அளவுக்கு தான் சீண்டி பார்க்கணும், அளவு மீறி போச்சு உன் ஜோலி காலி. பட்டம் பகல்லே வீட்டுக்குள்ளே வந்து ஆட்டையை போட்டுட்டு போகிறான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பாரு. உனக்கு சோறு போட்டு வளர்க்குறதே தப்புடா. விளையாட்டை கற்றுக்காமலே விளையாடுனா கடைசியில் இப்படி தான் நம்ம செத்து போனோம்.
அச்சச்சோ ஆத்தா அம்மா யாராச்சும் என்னை காப்பாத்துங்க, அச்சச்சோ சோலி முடிஞ்சிடுச்சு.
காரை வீட்டு எதிரில் பார்க் பண்ணுவாருன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ணிட்டாரு. தம்பி மூஞ்ச பார்க்கும்போதே தெரில முறப்பாவம் செம்ம கோபமாக இருக்கான்ட்டு முட்டத்துக்கு வரான். தொடப்பத்தை வச்சு முடுக்கி விட்டுறாங்க. தம்பி ஓங்கி ஓங்கி உதைச்சாப்புல ஏதோ ஒரு பார்ட்ஸு தான் கழட்டி வருதுன்னு பார்த்தா செருப்பு கழட்டி வந்து விழுது. தாத்தாக்கு இது விளாட்ற வயசா இல்லை கீழே விழுற வயசு? கூட்டத்தோட கூட்டமாக வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டானுங்களே. ஏதோ மனுஷனுக்கு ஒன்றும் ஆகலையே, வண்டி தானே போனால் போயிட்டு போகுது. காட்டில் இருக்கிற கரடி தம்மோ பெருசு ரிமோட் காரை பார்த்தோன்னே பயந்துன்னு ஓட்டானே. பாடி ஸ்ட்ராங்கு, என்ன பேஸ்மெண்ட்டு கொஞ்சம் வீக்கு. ரெண்டு பேரும் ஒரே டைமில் திருப்பி போடலான்னு பார்த்தாங்க, ஆனால் வெவ்வேறு திசையில் திருப்பிட்டாங்க. அக்கா பார்க்குறதுக்கு அறிவாளி மாதிரி தான் தெரியும், ஆனால் படுமுட்டாள். ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கே தெரியும் அக்கா படுமுட்டாள் தான்ட்டு. இவனை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்ததே பெரிய தப்பு. அப்பப்போ வெளி உலகத்தை காமிச்சுக்கணும்.